ஃப்ரெண்ட்ஸ், போஸ்ட் ஆஃபீஸில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் 10th pass பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ Exam இல்லாமல் தான் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து எடுக்கிறாங்க. Permanent government job. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 19,900லேருந்து 60,200 வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 12th ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So department of post, உங்களுக்கு போஸ்ட் ஆஃபீஸிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. குரூப் சி லெவலில் இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், இங்கே வந்து பாருங்கள் ரைட் சைடே உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஃபார்மேட் வந்து கரெக்டாக நீங்கள் க்ராப் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. இந்த ஃபார்மேட்டில் இருக்கிற மாதிரி நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபோட்டோலேருந்து, ஸோ உங்களோட நேம்லேருந்து, ஃபாதர் நேம், உங்களோட எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இதில் ஃபில் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைக்கணும். என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இணைக்கணுங்கிறத வந்து பாருங்கள் இங்கே லெஃப்ட் சைடே கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து நீங்கள் ஒரு காப்பி வந்து இதில் இணைச்சி நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. ஸ்பீட் போஸ்டர்னால் வந்து ரேஷர் போஸ்ட்டில் மட்டும்தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கான அட்ரஸ் எல்லாமே வந்து இங்கே இருக்குது. லாஸ்ட் டேட் வந்து 12th ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து இருக்குது. அது வந்து யார் யாருக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு எஸ்சி எஸ்டி ஃபீமேல் கேட்டகரிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிற கேட்டகரி வந்து பார்த்தோன்னா 100 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுவீங்க. அந்த ஃபீஸ்க்கான டீட்டெயில்ஸுமே வந்து பார்த்தோன்னா நீங்கள் அப்ளிகேஷனோட இணைச்சு நீங்கள் வந்து அனுப்பணும். அதுக்கான UCR number வந்து இருக்கும். அதாவது இந்தியன் போஸ்ட் ஆர்டரில் தான் வந்து ஃபீஸ் பே பண்ணுவீங்க. அந்த ஃபீஸ்க்கான டீட்டெயில்ஸுமே வந்து நீங்கள் வந்து அப்ளிகேஷனோட இணைச்சு நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எந்த கேட்டகரியில் வந்து போஸ்டிங் வந்திருக்குன்னா ஸ்டாஃப் கார் டிரைவருங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 19,900 உங்களுக்கான பேசிக் பே வந்து இருக்கும். அதிகபட்சமாக 63,200 வரைக்கும் சேலரி வந்து வரும். அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து நிறையா வந்து இருக்கும். இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏஜ் லிமிட் வந்து குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 27 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்ல வந்து உங்களுக்கு ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா 5 இயர்ஸ் வரைக்கும், ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், மினிமம் வந்து நீங்கள் 10th standard வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ 10த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் உங்ககிட்ட வந்து வேலிடான டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். லைட் அண்ட் ஹெவி மோட்டார் வெஹிக்கிளுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கணும். மோட்டார் மெக்கானிசம் பற்றி நாலேஜுமே உங்களுக்கு இருக்கணும். அந்த டிரைவிங் ஃபீல்டில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தடை வந்து உங்களுக்கு Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து ட்ரேட் டெஸ்ட் இல்லைனா வந்து டிரைவிங் டெஸ்ட் மட்டும் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த டிரைவிங் ஃபீல்டில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் இருக்கிறனால ட்ரேட் டெஸ்ட்னா டிரைவிங் டெஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. மற்றபடி Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. பர்மனன்ட் government job தான். ஸோ இந்த Notification, அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.